வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நோட்டீஸுங்களை வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வாங்க கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏ போர்டு ரெண்டு, சி போர்டு ஏழு கொடுத்துருப்போம், பி போர்டு நாலை கொடுத்துட்டோம். இல்லாட்டினா இன்றைக்கி ஃபுல் வின்னிங்கே நமக்கு கொடுத்து கிடச்சிருக்கோம். மிஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கே தெரியும், நீங்களே பார்த்துருப்பீங்க, மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடிச்சிருச்சு இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? முப்பத்தி ஓராந்தேதி எட்டாவது மாதம் அறநூற்றி அறுபத்தி ஒம்பதாவது உள்ள குழு குழுக்கள் தான் கிசிங்கு தான் நம்ம சேனலை வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். நடைபெற ட்ரா வந்து காரணியாக்குள்ள ட்ரா, அது அதுக்குள்ளே கிசிங்கு தான் நம்ம சேனலை வந்து பார்க்க போகிறோம். சனிக்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ளே கெஸிங் தான் நம்ம சேனலை வந்து கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு விளையாடுங்களுக்கு பாருங்கள். சிங்கிள் நம்பர் ஆல் போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். சிங்கிள் நம்பர் மூணாம் நம்பர் எடுத்திருக்கோம். சிங்கிள் நம்பர் நூறு சதவீதம் வெற்றி இருக்கும், உங்களுக்கே தெரியும். நம்ம முதல் நாள் கொடுத்தா மக்கிய நாள் தான் நமக்கு வந்து நம்பரே வருது. ரொம்ப ரொம்ப கொஞ்சம் சிரமம் தான், விடுங்க பார்த்துக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? முதல் நாள் கொடுத்தா மக்கிய நாள் தான் நம்ம அடிக்கிற உங்களுக்கே தெரியும் எப்படி ரிசல்ட்டாக வந்துருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, இருந்தாலும் பார்த்துக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு விளையாடுறவங்க சிங்கிள் நம்பர் மூணாம் நம்பர் எடுத்திருக்கேன். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கிஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். இது வந்து கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா friends? A board, B board, C board விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள்.
ஏ போர்டு பாருங்கள் ஜீரோ அஞ்சுன்னு எடுத்திருக்கோம். பி போர்டு பாருங்கள் மூணு ஆறுன்னு எடுத்திருக்கோம். சி போர்டு பாருங்கள் ரெண்டு ஆறுன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள்.
மூணு நம்பர் விளையாடுறாங்க. முந்நூற்றி அஞ்சு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி முப்பத்தி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு செட்டுத்தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம எப்போவுமே நம்பரை வந்து அதிகமான நம்பரை கொண்டு வர்றதில்ல, உங்களுக்கே தெரியும். கம்மியான நம்பராக சாத்தேன் நம்ம கொண்டு வருவோம்னு உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, இருபத்தி ஒம்பது, இருபத்தி ரெண்டு, டபுள் ஜீரோ அறுபத்தி ஏழு ஏபிபிசி ஏசி விளையாடுங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஐம்பது, ஜீரோ அஞ்சு, எண்பத்தி எட்டு, இருபது. இன்றைக்கி வந்து பத்து செட்டு கொண்டு வந்துருப்போம் ஏபிபிசிஎஸ்சி விளா விளையாடுறாங்களும். சரிங்களா? எது உங்கள் கணக்கில் வருதோ அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப ப்ளே பண்ணி விளையாட கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள்.
நாலு செட்டு இன்றைக்கி கொண்டு வந்துருக்குறோம். ஏபி நாலு நம்பர் விளையாடுறவங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஐம்பத்தி ரெண்டு பதினஞ்சு முப்பத்தி ஆறு பதினேழு நாற்பத்தி மூணு ஜீரோ ரெண்டு எண்பத்தி மூணு எண்பத்தி எட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு செட்டு இன்றைக்கி கொண்டு வந்துருக்குறோம். சரிங்க. பாட்சில் மூணு செட்டு தான் கொண்டு வந்திருக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பாட்ச், முந்நூற்றி நாற்பத்தி நாலு பாட்ச், ஜீரோ தொண்ணூற்றி ஆறு பாட்ச். சரிங்களா? மூணு செட்டு பாட்சில் கொண்டு வந்திருக்கிறோம். இது உங்கள் கணக்கில் வருது, அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப ப்ளே பண்ணி விளையாடுனா கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. நம்ம நம்ம சேனல் வாட்சமுக்கு நன்றி.